உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஓகே.
சிவன் வந்து ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வாழ்க்கையில எல்லா மூமெண்ட்டுமே வந்து அவர் மூலியமா ரீடைரக்ட் பண்ணி நான் வந்திருக்க மாதிரி தான் எனக்கு என்னுடைய ஃபீலும்.
இந்த மாதிரி நான் அங்க பார்த்தேன், எனக்கு அதே மாதிரி இங்க கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்களா?
நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஐம்பொன்ல ஆன்டிக் ஃபினிஷ்ல இருந்துச்சு.
ம்.
ஸோ அவங்க வந்து டெல்லிக்காரங்க, இங்க சென்னையில தான் ஸ்டே பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு ரெண்டு நாளாவே அவங்க மைண்ட்ல அர்த்தநாரீஸ்வரர் தான் ரன் ஆயிட்டு இருந்திருக்கு.
ஓகே. எனக்கு திருச்செந்தூர்ல இருக்கிற மாதிரியான முருகன் வேணும், பழனியில இருக்கிற மாதிரியான முருகன் அமைப்பு வேணும் அப்படின்லாம் கேட்பாங்க.
ம் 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 ஆமா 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 ஒரு ஒன்பது இன்ச்சு எட்டு இன்ச்சு உயரத்துல இருப்பாரு.
சோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கா?
இதை விட பெருசு நம்ம கிட்ட ஒரு மூணு அடி உயரம் வரைக்குமே வந்து பா- முருகன் வந்து இருக்காரு.
ம்.
ஆஹ் விநாயகரை திருடி கொண்டு போய் வச்சா நம்மளுக்கு குட் லக்.
ஆமா, திருட்டு பிள்ளையார் தான் வந்து நமக்கு நல்லது செய்வார் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, திருட்டு விநாயகர் வாங்கிட்டு போய் எடுத்துட்டு போய் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்லாம் நிறைய பேர் எங்க யாரு பரப்பி விட்டாங்கன்னு தெரியல.
ம்.
அது கொஞ்சம் காமனா போகுது.
ம்.
அது முற்றிலும் தவறு. திருட்டுன்றதே ஒரு தவறான விஷயம். அது கடவுளை திருடிட்டு போய் வச்சா எப்படி நல்ல விஷயமா இருக்கும்? பெருமாள் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இது சின்ன சைஸா இருக்கட்டும், ஆறு அடி வரைக்குமே வாங்குற கஸ்டமர்ஸ் சிவனை காட்டிலும் மற்ற கடவுள்கள் காட்டிலுமே பெருமாளுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. இதுல யூனிக்னஸ் என்னன்னா, இந்த ரெண்டு சைட்லயும் வந்து ஒரு பூ மாலையோ ஆடுற மாதிரியோ ஒரு இது இருக்கும். ஒரு கார்விங்கும் வந்து ரொம்ப டீட்டெயில்டா பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Kottivakkam த்துல இருக்கக்கூடிய magizh handicrafts ஸோ அங்கதான் வந்து வந்திருக்கோம். ஸோ இங்க எல்லா விதமான சிலைகள், நம்ம வீட்டுக்கு வந்து கடவுளுடைய சிலைகள் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. சில யூனிக்கான விஷயங்களும் நம்ம வீட்டுல வந்து சிலைகள் வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான எல்லா விதமான சிலைகளும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய சந்தேகங்கள் எக்கச்சக்கமா இருக்கும். வீட்டுல எந்த மாதிரியான சிலைகள் வந்து வைக்கலாம், எந்த மாதிரியான சிலைகள் வந்து வச்சா அது எந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற நம்மளுடைய சந்தேகங்களுக்கு முழுவதுமாக விளக்கக்கூடியவர் தான் மகிழ் ஹேண்டிகிராஃப்டினுடைய ஃபவுண்டர் கணபதி அவர்கள் தான் நம்ம மீட் பண்ண போறோம். ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஷாப்பே வந்து ரொம்ப பிளசண்டா இருக்கு ஆக்சுவலா. ரொம்ப சட்டிலா, எப்படி சொல்றது, ஒரு கோவிலுக்குள்ள நுழைஞ்சா என்ன ஒரு அனுபவம் கிடைக்குமோ, ஸோ அது உங்களோட கடைக்குள்ள நுழைஞ்சதும் எனக்கு அந்த அனுபவம் பர்சனலா கிடைச்சது.
Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே.
ஸோ இந்த ஒரு ஷாப் ஆரம்பிக்கணுங்கிறது உங்களுக்கு எப்படி தோணுச்சு ஃபர்ஸ்ட்?
எனக்கு வந்து ஆர்ட் ஒர்க் மேல ரொம்ப பற்று கொஞ்சம் அதிகம். அண்ட் நம்ம வந்து நான் வந்து சிவன் பக்தன்.
Okay
Sivan வந்து ரொம்ப பிடிக்கும். என்னுடைய வாழ்க்கையில எல்லா மூமெண்ட்டுமே வந்து அவர் மூலியமா ரீடைரக்ட் பண்ணி நான் வந்திருக்க மாதிரி தான் எனக்கு என்னுடைய ஃபீலும், ப்ளஸ் அதுதான் உண்மையும் கூட.
okay
so அந்த வகையில் அவங்க சார்ந்த ஒரு விஷயம் பண்ணணுன்ற ஒரு விஷயம். அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்குமே இருக்கும். ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் கலைநயத்தோட ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாக கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான்.
ஓகே ஸோ உங்களோட ப்ரீவியஸ் ஷாப் வந்து அம்பத்தூர்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, ஆமா,
ஸோ அம்பத்தூர்ல இருந்து கிட்டத்தட்ட E C R வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ், Kottivakkam வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்.
ஆமா, ஆமா.
ஸோ அங்கேயும் ஷாப் மேனேஜ் பண்ணிட்டு இங்கேயும் ஷாப் எப்படி சார் மேனேஜ் பண்றீங்க ஃபர்ஸ்ட்?
ஆஹ் என்னோட ஃபர்ஸ்ட் ஷாப் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. அம்பத்தூர்ல நான் ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கப்புறமா வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வேற ஒரு பிரான்ச்சஸ் சீக்கிரம் ஆரம்பிங்க, வேற எங்கேயாவது பிரான்ச்சஸ் இருக்கான்றதை கேட்பாங்க.
ஓகே.
நீங்க கண்டிப்பா ஆரம்பிச்சிருவீங்க பிளஸ் பண்ணுவாங்க, விஷ் பண்ணுவாங்க. ஸோ எனக்குள்ள ரொம்ப நாளா ஒரு இருந்த தாக்கம், கண்டிப்பா நான் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணணும். அண்ட் அம்பத்தூர் வந்து ஒரு சின்ன சைஸ் ஷாப்பாக தான் ஸ்டார்ட் பண்ணது.
ம்.
அண்ட் கொஞ்சம் நெக்ஸ்ட் ஷாப் கொஞ்சம் வேக்கண்ட் ஆனதுக்கப்புறம் அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணேன். பட் அப்பயுமே அது சின்னது தான்.
ஓகே.
அண்ட் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு என்னன்னா, ஒரு பெருசாக ஒரு கஸ்டமர் வந்து ரொம்ப ப்ளசன்ட் ஃபீலிங்காக ஒரு எலைட் லுக்கில் கொண்டு வரணுன்ற ஒரு ஆசை ரொம்ப நாளாகவே இருந்தது. ஸோ கஸ்டமர்ஸோடைய பிளெஸ்ஸிங்ஸ், அவங்களுடைய விஷஸ்ஸு, என்னுடைய திங்க் தாட் ப்ராசஸ், இது எல்லாமே வந்து இதுவாயிட்டு ஒரு வந்தாலே ஒரு ஒரு ரொம்ப ரிச்சான ஒரு இடத்துக்குள்ள, ஒரு ப்ளசண்ட்டான இடத்துக்குள்ள வர ஃபீல் எல்லா கஸ்டமருக்குமே வரணுன்றதுக்காக ரொம்ப பொறுமையாக யோசிச்சு யோசிச்சு, டிஸ்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்னர்ல இருக்கோம், ஆஹ் இந்த கார்னருக்குள்ள வந்து பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ஓகே. ம்.
ஸோ E C ஆர்ல வந்து நல்ல ஒரு பீப்புள் இருக்கிறாங்க, நிறைய பொட்டன்ஷியல் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, வாங்குவாங்கன்ட்டு.
ஆ. ம்.
பட் நம்ம டிராவல் சிரமம் தான் அங்கேருந்து டிராவல் பண்ணி வர்றது.
ம்.
பட் நம்மளுக்கு ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ பேஷன் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
கண்டிப்பா.
நிறைய பேர் நிறைய அஹ், இதை விட பெரிய டிஸ்டன்ஸ்லாம் வந்து டிராவல் டெய்லி பண்றவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதை காட்டிலும் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்றதான் பார்க்கறது.
ஓகே. ஸோ இப்போ நிறைய சிலைகள் வந்து நீங்க நிறைய வச்சிருக்கீங்க. ஸோ ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு விதமான வித்தியாசங்கள்ல, ஸோ எனக்கு நான் எங்கேயோ பார்த்தது வந்து இங்க நம்ம கடையில வந்து கேட்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
ஸோ எனக்கு இந்த மாதிரி நான் அங்க பார்த்தேன், எனக்கு அதே மாதிரி இங்க கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்களா?
நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அர்த்தநாரீஸ்வரர் வாங்க வந்து இருந்தாங்க.
ம்.
ஸோ நம்ம கிட்ட வந்து ஐம்பொன்னில் ஆன்டிக் ஃபினிஷ்ல இருந்துச்சு.
ம்.
ஸோ அவங்க வந்து டெல்லிக்காரங்க, இங்கே சென்னையில தான் ஸ்டே பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ரெண்டு நாளாவே அவங்க மைண்டில் அர்த்தநாரீஸ்வரர் தான் ரன் ஆயிட்டு இருந்திருக்கு.
ஓகே.
ஸோ இங்கே நம்ம கடைக்கு வரும்போது அவங்க வேற ஏதோ கிஃப்ட் வாங்கணும்னு வந்தாங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு வராங்க. I think மேரேஜோ ஆனிவர்சரியோ எதுக்கோ பண்ணுறதுக்காக வந்தாங்க.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு கண்ணில் பட்டது அந்த இது. ஸோ இதனால தான் அவங்களுக்கு அந்த தாட் ப்ராசஸ் ஏற்கனவே இருந்துட்டு இருக்கோம், ரெண்டு நாளாக ஓடிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு ஸோ வந்த உடனே டக்குன்னு புக் பண்ணி எனக்கு இதை பேக் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க.
ஓகே.
அதை எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் முருகர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் நான் பார்த்த மாடல் வேற எங்கேயும் கிடைக்கல, இங்கே கிடைச்சதுன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக வாங்கிட்டு போறவங்களும் இருந்தாங்க.
ஓகே. ஓகே. ஸோ என்னென்ன சிலைகள்லாம் நீங்க எங்க ஷாப்ல வச்சிருக்கீங்க?
நம்ம கிட்ட ஹிந்து காட்ஸ் பெரும்பாலும் எல்லாமே இருக்கும்.
ம்.
இந்த குலதெய்வங்கள் ஐட்டம்ஸ் மட்டும் ரெகுலரா இருக்காது. ஏன்னா இது ரெகுலரா யாரும் வீட்டில் வாங்கி வைக்க மாட்டாங்க.
ம்.
அதுல வந்து இந்த கருப்பசாமி, மதுரை வீரன் இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கும்.
ஓகே.
அதை தாண்டி காமனா நிறைய பேர் வாங்குறது முருகர், விநாயகர், ஐயப்பன், பெருமாள், சிவன், பார்வதி, ஆண்டாள், மீனாட்சி, பாலாம்பிகை, வாராகி அம்மன்.
ம்.
ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லா ரேஞ்சஸுமே நம்ம ஷாப்ல இருக்கு.
ஓகே. ஸோ இப்போ பொதுவாக வந்து நீங்க கடை வச்சிருக்கிறது ஒரு கடவுள் ரிலேட்டடா, ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான ஒரு விஷயம்.
ம்
கண்டிப்பா அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் ரிலேஷனா நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது நமக்கு யாராவது சில விஷயங்கள் கைடன்ஸ் பண்ணுவாங்க, இல்லை நமக்கு யாராவது குரு இருப்பாங்க, நம்மளோட சந்தேகங்களை யாராவது ஒருத்தர் வந்து தீர்த்து வைக்கிறதுக்காக ஒருத்தர்.
ம்
ஸோ அப்படி உங்களோட சந்தேகங்களோ இல்லை எனக்கு இவங்க தான் வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிற யாராவது இருப்பாங்க?
அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு அப்படி யாரும் இன் பர்சனாக இல்லை.
ஓகே.
இது எனக்கு ஒரு கைட் பண்ணியோ இல்லை ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லையோ இதை நான் ஸ்டார்ட் பண்ணலை. என்னுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்லையும் இறைவனுடைய வழிகாட்டுதல் மூலியமா நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
அண்ட் எனக்கு ஏதாவது ஒரு டவுட்டோ ஏதாவது வரும்போது அது என் மைண்டில் ரன் ஆகிட்டே இருக்கும், தேடல்களில் இருப்பேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான விடை வந்து எனக்கு கிடைச்சிரும்.
ஓகே. இப்போ பொதுவா வந்து கஸ்டமர்ஸ் வந்து ஒரு காடு வாங்குறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ் கடவுள்கள்லயே வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டுறது நிறைய ஃபாரினர்ஸ் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க.
ஸோ அந்த மாதிரி தான். ம் ம்
ஸோ அப்படி இருக்கும் போது ஒரு காடை வந்து ஒருத்தவங்க பை பண்ண வர்றாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க நீங்க?
ஸோ நம்ம அவங்களுடைய பர்பஸ் என்னன்னு கேட்போம்.
ம்.
சரி, சில பேர் வந்து வைணவர்கள் இருப்பாங்க, சைவர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க கிட்ட விஷ்ணுவை வழிபடுறவங்க கிட்ட சிவனை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, சிவனை வழிபடுறவங்க கிட்ட வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது.
ம்.
அண்ட் அகைன் வந்து விநாயகர் சில பேர் வந்து வழிபட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்றோம். யூஸ்வலாக கிஃப்ட்டுக்குன்னு நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த அக்கேஷனை இதுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஸோ பெரும்பாலும் வந்து வாங்கி வரவங்களுக்கு வந்து விநாயகர், குபேரர், லக்ஷ்மி, பசு கண்ணுக்குட்டி, காமதேனு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஓகே. ம். ம்.
ப்ளஸ் கிஃப்ட் ரிசீவ் பண்ண போறவங்களுக்கு யார் பிடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு யார் லக்கி பர்சன்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அவங்க பட்ஜெட், அவங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட இருக்கும்.
ஓகே.
அதை நம்ம சொல்லி கொடுப்போம்.
ஓகே. ஸோ நிறைய சிலைகள் வந்து வச்சிருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு சிலைகளா நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ ஓகே, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு நீங்க சிவன் தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
ஸோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சிவன் அவர்கள் தான் நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறாங்க.
சிவன் தான். ஆமா.
ஸோ இவர் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ஃபர்ஸ்ட்
எனக்கு அது ஒரு பயங்கரமான ஒரு வைபும் ஃபீலும் இருக்கும் அவரை பார்த்தாலே சரி. நான் இப்ப கூட யாரோ ஒருத்தங்க ஒரு கோவில் போயிட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க, தவளகிரீஸ்வரர்னு சொல்லிட்டு வந்தவாசியில இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையிலேயே ஒரு முன்னேற்றம், ஆஹ் ரொம்ப கான்ஃபிடென்ஸ். அண்ட் என் கூட ஃப்ரெண்ட்ஸாக போயிருந்தோம், ஒரு டீமாக போயிருந்தோம், எல்லாருக்குமே நல்ல வைப் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே போன அது போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் இது வரைக்குமே நான் போயிட்டு வந்திருக்கேன் ஒரு டூ இயர்ஸில். அண்ட் நான் மெயினாக வந்து எங்கே இவருடைய பக்தனா ஆகினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமுல்லாயில் இருக்கிற மாசிலாமணீஸ்வரர் கோவிலில் தான் நான் வந்து இதுவானது.
ஓகே.
ஸோ அங்கேருந்து அவர்கிட்ட விட்டுட்டேன், நான் வந்து இந்த மாதிரி படிச்சிருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன், நான் என்ன பண்ணணும்னு தெரியல, நீங்கள் தான் இது பண்ணணும்னு சொல்லி அவர் கொடுத்த விஷயத்து மூலியமா என்னுடைய ஒரு ஒரு ஸ்டேஜ்லையுமே வந்து அவர் தான் வந்து என்னை கைட் பண்ணியிருக்கார்.
ம்.
நீங்கள் இதை போ, அதை போ, இதை பண்ணு, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுதல் பண்ணி என்னை இந்த இது வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்காரு.
ம்.
இதுக்கப்புறம் என்னை வேற லெவலையும் கொண்டு போவாரு.
ஓகே.
எனக்கு அவர் மேல எனக்கு அவ்வளோ நம்பிக்கையும் இருக்கு.
ஓகே. ஸோ என்னதான் உங்களோட கடைகளை சுத்தி நிறைய கடவுள்கள் இருந்தாலும் நம்ம மனசு ஏதாவது ஒரு இடத்த தேடி கண்டிப்பா போகும். ஸோ இந்த இடத்துக்கு கண்டிப்பா நம்ம போனோம்னா நம்மளே நம்ம அறியாம சில உணர்வுகள்லாம் இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ அப்படி நீங்க போற இடம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
நான் சிவன் கோயில் தான், திருமுலாயில் மாசிலாமணீஸ்வரர் கோயில் தான் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கு. ஸோ அங்க போனாலே எனக்கு வந்து மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாகவும் பீஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் நான் எதை நினைச்சு போகிறேனோ அது கண்டிப்பாவே நடக்கும். கொஞ்சம் பழமையான கோவிலும் கூட, நல்ல ஒரு வைப் இருக்கும்.
பொதுவா வந்து கஸ்டமர்ஸ் வந்து கேட்கும் போது சில விஷயங்கள் வந்து யூனிக்கா சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க.
ம்.
ஸோ அப்படி ரீசெண்டா உங்ககிட்ட இந்த ஒரு விஷயம் யூனிக்கா கேட்டாங்க, ஸோ எனக்கே அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ம் ம். அ- அதுதான் சொல்றேன், கு- குலதெய்வங்கள் சாமிகள் வந்து நம்ம நம்மளே கேள்விப்படாத பேர்கள்லாம் வந்து அவங்க கொண்டு வந்து சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இப்போ எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும், இப்படிலாம் குலதெய்வங்கள் இருக்காங்களா அப்படின்றது தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி வந்து காமனாக நிறைய பேர் வாங்க மாட்டாங்க யூஸ்வலாக.
ஆ.
ஸோ அது நம்ம கிட்ட இல்லைன்ற ஒரு வருத்தமா இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து சிலை செய்கிறவங்கள டைரெக்டாக நம்ம ரெஃபர் பண்ணி விட்டுருவோம், இல்லை நம்ம அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஓகே. இப்போ ஒரு சிலை வந்து அவங்க குலதெய்வ சிலை வந்து வேணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா எத்தனை நாள் கழிச்சு அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்க ரெடி பண்ணுவீங்க?
யூஸ்வலா இந்த சிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேஸ்டிங், அதாவது டை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு சிலைகள் தான்.
ஆ.
ஸோ இப்போ இந்த ஒரு சிலை பண்ணோம்னா இதுக்குன்னு ஒரு டை செஞ்சுருவாங்க.
ம்.
ஸோ ஒரு டை செய்கிறாங்கன்னா அது ஒரே ஒரு சிலைக்காக அந்த டையை செய்ய முடியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு விக்கிரகம் ஒரு ஒரு ஐநூறோ இல்லை ஒரு ஆயிரமோ செய்யும் போது தான் இந்த டை காஸ்ட்டை அவங்களால மேட்ச் பண்ண முடியும்.
ம்.
ஸோ அதனால இப்போ ஒன்று செய்கிறவங்களுக்கு இது செஞ்சு டையை செஞ்சு செஞ்சு கொடுக்க முடியாது.
ஓகே.
அண்ட் அதில் இன்னொரு மெத்தட் இருக்கு, வேக்ஸ் மோல்டிங் சொல்லுவாங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஒரு உருவத்தையே வந்து கையிலேயே வந்து செதுக்கி ஸோ அதை வந்து மோல்டு பண்ணி எடுக்கிறது இருக்கும்.
ம்.
அது வந்து யூஸ்வலாக ஐம்பொன் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த ப்ராசஸை நம்ம ரெஃபர் பண்ணி விட்டுருவோம்.
ஆ.
ஸோ ஒரு சிலை வந்து இவங்களால பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கான காஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இதை காட்டிலும் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா அவங்களுக்காகவே பார்த்து பார்த்து பொறுமையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி செஞ்சு கொடுக்கறனால காஸ்ட் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஐம்பொன்னுன்றதுனாலையும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அது
ஓகே. ஸோ என்ன சைஸ்ல இருந்து என்ன ஹைட் வரைக்கும் உங்களுக்கு?
சிலைகள் கிடைக்கும்?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச்ல இருந்து இப்போதைக்கு பாலாஜி ஒரு ஆறு அடி வரைக்கும் இருக்காரு.
ஓகே.
ஸோ ஒன் இன்ச்ல இருந்து ஆறு அடி வரைக்கும் வெவ்வேறு சைசஸ்ல ஆல்மோஸ்ட் நம்ம கிட்ட எல்லாருமே இருக்காங்க.
ம்.
எல்லா கடவுள்களுடைய விக்கிரகங்களும் நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் இதுல காமனா நிறைய பேர் வாங்குறது என்னன்னா, பெரிய சிலைகள் பெரும்பாலும் வாங்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க, பார்த்துக்க முடியும்னு நினைக்கிறவங்க, இல்லை வீடு அதுக்கேற்ற மாதிரி இருக்கு, பூஜை அறை அந்த மாதிரி இருக்குன்றவங்க கொஞ்சம் பெரிய சிலைகளாக போவாங்க.
ம்.
ஸோ காமனாக ஒரு டூ இன்ச்சில் இருந்து சிக்ஸ் இன்ச்சஸ் ரெகுலராக எல்லாருமே வாங்குவாங்க.
ஓகே. பொதுவா வந்து இந்த ஸ்டாச்சு வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முருகரோட ஸ்டாச்சு, அம்மனோட ஸ்டாச்சு, ஸோ இந்த மாதிரி விநாயகரோட ஸ்டாச்சு, இதெல்லாம் வந்து அதிகமான ஒரு வாங்குறவங்களுக்கு பக்தர்கள் இருக்காங்க.
ஆமாம்
ஸோ உங்களுக்கு வந்து முருகர் அப்படிங்கிறதுக்கே தனி ரோ ஒண்ணு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எந்தெந்த மாதிரியான முருகர் வந்து இருக்காரு? சில பேர் வந்து எனக்கு திருச்செந்தூர்ல இருக்கிற மாதிரியான முருகன் வேணும், பழனியில இருக்கிற மாதிரியான முருகன் அமைப்பு வேணும் அப்படின்லாம் கேட்பாங்க.
ம் ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கா?
நம்ம கிட்ட பாலமுருகன், ஆண்டி முருகன், அப்புறமா வந்து திருச்செந்தூர் முருகன், ஸோ வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரி, ஸோ அதுலேயே ஒரே பீடமா இருக்கிறது, ஸோ தனித்தனியா இருக்கிற மாதிரியும் இருக்காங்க.
ம். ம்.
அண்ட் இதுல வந்து இங்க ஒரு ஏழு ஏழு இன்ச் வரைக்கும் உயரத்துல இருக்காரு.
ஓகே.
சரிங்களா? இதை விட பெரிய சைசஸ்லயும் இப்போ இது இந்த பாலமுருகன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது இன்ச்சு எட்டு இன்ச்சு உயரத்துல இருப்பாரு.
ஓகே.
ஸோ இதை விட பெருசு நம்ம கிட்ட ஒரு மூணு அடி உயரம் வரைக்குமே வந்து பா முருகன் வந்து இருக்காரு.
ம்.
ஸோ கஸ்டமர்களுக்கு எந்த மாதிரி பர்டி ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பர்டிகுலராக தெரியறது இல்லை, திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன் யாருன்றது தெரியறது இல்லை.
ம். ம்.
ஸோ ரொம்ப தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மியாக தான் வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன வேணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்து காட்டுவோம்.
ஓ.
ஸோ அண்ட் அதிகமாக இன்னைக்கு கஸ்டமர் தேடி வர்றது வந்து முருகன் விக்கிரகங்கள் அதிகமாக வாங்குறாங்க. ஸோ அதை விட பெருமாள் நிறைய பேர் வாங்குவாங்க.
ம். ஓகே.
அண்ட் வராகி அம்மன் சொல்லவே வேண்டாம், அவங்க வந்து பெண்கள் மத்தியில ரொம்ப பாப்புலரான ஒருத்தவங்க, எல்லாருமே அதிகமாக வாங்கக்கூடியது வராகி அம்மன்.
கண்டிப்பா பாப்புலரான ஒரு ஓகே. ஸோ பொதுவா வந்து இப்ப எல்லா கடவுள்கள் வந்து நம்ம வீட்டுல இருந்தாலும் வாராகி அம்மனுடைய சிலை வந்து வீட்டுல இருந்துச்சுன்னா ஸோ அவங்களுக்கு தனி ஒரு வழிபாடு முறை வந்து இருக்கு. சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் வீட்டுல நடக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ உங்ககிட்ட வாராகி அம்மனுடைய சிலை வாங்கிட்டு போனவங்க என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க உங்ககிட்ட?
யூஸ்வலாக இந்த ஆக்ரோஷமான கடவுள்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நரசிம்மர் வருவாங்க, வராகி அம்மன், துர்கை அம்மன், காளி, இவங்க எல்லாமே அதுக்குள்ள வருவாங்க.
ம். ம்.
ஸோ அதில் நிறைய பேர் வந்து விஷயங்கள் என்னன்னே தெரியாம நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு, இல்லைங்க அவங்க வந்து வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இது வீட்டில் இருக்கக்கூடாதான், கொஞ்சம் மாத்திக்கிறேன்றது சில பேர் கொண்டு வருவாங்க.
ம்.
சில பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டு நல்லா வச்சு பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ.
அண்ட் நாம் நம்ம என்ன ஸ்பெஷலாக அவங்க கிட்ட சொல்லுவோம்னா, உங்களுக்கு உங்க மனதார உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க யாருடைய அட்வைஸையும் கேட்காதீங்க, சரிங்களா?
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வியூ இருக்கும், ஒரு ஒரு அனுபவம் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ ஒரு பத்து பேர் அவங்களுடைய ஒவ்வொரு அனுபவத்தையும் உங்ககிட்ட வந்து சொல்லும் போது நீங்க எதை டிசைட் பண்ணுவீங்க, எதுக்கு எடுத்துப்பீங்கன்றது தெரியாது.
உங்களுக்கு அட் the end இது வேணே வேணாம், இது இருந்தா தானே இவ்வளோ பேர் சொல்றீங்க வேணான்னு முடிவு பண்ணிடுவீங்க.
ம்.
அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஒன்று பிடிச்சிருச்சுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது எந்த சைஸா இருக்கட்டும், எந்த கடவுளா இருக்கட்டும், உங்க பூஜை ரூம்ல எடுத்துமே வச்சுட்டு யாருக்கிட்டுமே வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாம். அவங்க சொல்றதை கேட்டுட்டு நீங்க உங்க வேலையை நீங்க பண்ணா போதுன்றதான் நம்ம அவங்களுக்கு கூட அட்வைஸ். அண்ட் அகைன் சில பூஜை முறைகள் இருக்கும். வராகி அம்மனுக்கும் சரி, ஒவ்வொரு கடவுளுக்குமே வந்து ஒரு பூஜை முறை இருக்கும்.
ம்.
அதை அவங்களுக்கு தெரிஞ்சதை, அவங்களுக்கு முடிஞ்சதை, அவங்களுக்கு கிடைக்கிற நேரத்துங்களை அதை அவங்க பண்ணாலே போதுமான ஒரு விஷயம்.
இப்ப நாங்க ரீசெண்டா ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். இந்த காமதேனுவை வந்து அஹ் குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த காமதேனு வந்து பரிசளிச்சோம் அப்படின்னா சீக்கிரம் அவங்க வந்து குழந்தை இன்மை பிரச்சனை இல்லாம அவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம் ஓகே.
அது உண்மையா? அது நீங்க இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி, நான் இது முன்னாடி வீடியோல என்ன சொல்லியிருந்தேன்னா, மைண்ட் is எவ்ரிதிங்ன்றது தான். ஸோ நம்ம எந்த அளவுக்கு நம்புறோமோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்.
ம்.
நம்ம பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நம்ம நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயத்த வந்து அர்ப்பணிக்கும் போது அவங்க நம்மளுக்கு திருப்பி தருவாங்க.
ம்.
ஸோ அந்த விதத்துல இந்த மாதிரி விஷயங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து சில தெய்வங்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அதுல காமதேனுவுமே அதுல வருவாங்க.
ம். ம்.
அண்ட் பாலாம்பிகை யூஸ்வலா அதுக்கு வந்து பயன்படுத்தி அவங்கள வேண்டுவாங்க.
ஓகே.
அண்ட் அதே மாதிரி அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்திலையும் வழிபடும் போது அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும், குழந்தை பிரச்சனைகளுக்கு தீர்வும் வரும்.
வேற இந்த கடைகள்ல இவங்களுக்கு தனித்துவமான ஒரு செக்ஷன் இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
எல்லாருக்குமே தனித்தனியான செக்ஷன் நம்ம போட்டிருக்கோம். விநாயகர் ஒரு செக்ஷன்ல இருக்காங்க, பெருமாள் ஒரு சைட்ல இருக்காங்க, விநாயகர் அப்புறம் முருகர், ஆஹ் ஆஞ்சநேயர். ஸோ எல்லாருக்குமே ஒரு செக்ஷன் போட்டு தனித்தனியாக வச்சிருக்கோம்.
ம். ஓகே, ஒவ்வொரு ஹைட்டு பிரகாரமும் அவங்க அங்கங்கதான் இருக்கு.
அங்கங்க இருக்காங்க. நம்ம கிட்ட இருந்து சொன்ன மாதிரி ஒரு டூ இன்ச்சஸ்ல இருந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வரையும் காமனா கஸ்டமர்ஸ் வாங்கிருவாங்க. ஏன்னா என்ன அதிகமா மக்கள் கிட்ட இருக்குன்னா அது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரியல, ஆனா வந்து ஈஸியா அதிகமான மக்கள் கிட்ட பரவிடுது.
ம். ஆ. ம்.
சில பேர் வந்து பெரிய சிலைலாம் வாங்கக்கூடாதான், சின்ன சிலை வாங்கணும்.
ம்.
சின்ன சிலைனா எந்த சிலைன்னு கேட்டா அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
சரி, சில பேருக்கு ரெண்டு அடியுமே சின்ன சிலை தான், சில பேர் ரெண்டு இன்ச்சுமே வந்து சின்ன சிலை தான்.
ம்.
சரி, எந்த சிலைங்க உங்களுக்கு வைக்கணும், எதை வைக்க சொல்லியிருக்காங்கன்னு கேட்டா யாருமே வந்து இது வரைக்கும் ப்ராப்பரான பதில் சொன்னது கிடையாது.
ம்.
இல்லப்பா கைக்கு அடக்கமா இருக்கணும், இல்ல ஒரு இன்ச்சு தான் சிலை இருக்கணும்ன்றாங்க, சில பேர் ஒரு அடி தான் இருக்கணும்ன்றாங்க, ஆறு இன்ச்சு தான் இருக்கணும்ன்றாங்க.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு ஒரு இது. நான் அவங்களுக்கு சொல்ற ஒரே அட்வைஸ், சார் உங்க வீட்டு பூஜை ரூமுடைய சைஸ் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கும்ன்ற தெரியும், உங்களுக்கு என்ன சைஸ் உங்களால மேனேஜ் பண்ண முடியும், மெயின்டைன் பண்ண முடியும் தெரியும்.
ம்.
எதுவும் அதை மட்டும் நீங்க எடுத்துட்டு போங்க, மற்றவங்க சொல்றதை நீங்க எடுத்துக்காதீங்க.
ம்.
நீங்க என்னதான் வந்து ஆறு அடியில நீங்க வந்து வச்சு வழிபட்டாலும், ஒரு ஆறு இன்ச்சில் வாங்கி வழிபட்டாலும் வழிபடுற விதங்கள் சேம், உங்களுக்கு கிடைக்க போற விஷயங்கள் அதே தான் இருக்க போகுது.
ஓகே.
ஸோ இதுதான் நம்ம அவங்க கிட்ட சொல்ற ஒரு அட்வைஸ். அண்ட் இன்னொன்று என்னன்னா, ஆஹ் இது ரொம்ப நாளாவே பேசப்பட ஒரு விஷயம்.
ம்.
ஆஹ் விநாயகரை திருடி கொண்டு போய் வச்சா நம்மளுக்கு குட் லக்.
ஆமா, திருட்டு பிள்ளையார் தான் வந்து நமக்கு நல்லது செய்வார் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஆஹ் ஆமா, திருட்டு விநாயகர் வாங்கிட்டு போய் எடுத்துட்டு போய் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்லாம் நிறைய பேர் எங்க யாரு பரப்பி விட்டாங்கன்னு தெரியல, அது கொஞ்சம் காமனா போகுது.
ம்.
அது முற்றிலும் தவறு. திருட்டுன்றதே ஒரு தவறான விஷயம். அது கடவுளை திருடிட்டு போய் வச்சா எப்படி நல்ல விஷயமா இருக்கும்?
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு காமனான விஷயம். அண்ட் அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டு அவங்க லைஃப் ரொம்ப டவுனான விஷய கதைகள் எல்லாமே நிறைய இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி கதைகள் எல்லாமே இருக்கு. என்கிட்டயுமே வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, இது எடுத்துட்டு போனதுல இருந்து என் பிசினஸ் ரொம்ப இதுவா இருக்கு.
ம். ம்.
நான் ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், அங்க இருந்து பசங்க தெரியாம எடுத்துட்டு வந்துட்டாங்க. தெரிஞ்சு எடுத்துட்டு வரதான் அது நம்ம கிட்ட சொல்லும் போது அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும் போது பிசினஸ் ரொம்ப ட்ராப் ஆச்சு, அப்புறமா நம்ம போய் கோவில் அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மூட நம்பிக்கைகள்லாம் வந்து காமனா எல்லாருக்குமே பேசப்படுது. அதை கொஞ்சம் தவிர்க்கணும்.
ஓகே. ஓகே. ஸோ நம்மளோட வீட்டு பூஜை அறையில நமக்கு இஷ்ட தெய்வமாகட்டும், நம்ம குலதெய்வமாகட்டும், எந்த ஒரு சாமி சிலைகளும் வந்து வைக்கிறதுக்கு இதுதான் அப்படிங்கிறது வரைமுறை கிடையாது. ஆனா தொழில் நடக்கக்கூடிய இடங்கள்லயும் வந்து அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா தொழில் பெருகணும், நம்மளுடைய தொழில் வந்து அடுத்தடுத்து வளர்ச்சி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் சிலை, மகாலட்சுமி சிலைகள்லாம் வந்து வைக்கிறத நாங்க பார்த்திருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களோட சிலைகளையும் வந்து தொழில் நடக்கிற இடங்கள்ல வந்து வைக்கலாம் அப்படின்னா யாரை நீங்க சஜஷன் பண்ணுவீங்க?
சரி, தொழில், பண வரவு, வளர்ச்சி, வளர்ச்சிக்கான எந்த கடவுளா இருந்தாலும் அவங்க கொண்டு போய் வைக்கலாம்.
ம். ம்.
ஸோ இப்போ என்ன கேட்டீங்கன்னா, நான் பெரும்பாலும் வந்து சிவனை வந்து இந்த இதுல வைக்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவர் வந்து ஒரு பணத்துக்கு மேல செல்வத்துக்கு மேல ஆசை இல்லாத ஒரு கடவுள்.
ம்.
ஸோ முற்றிலும் அறிந்தவர் அப்படின்ற மாதிரியும் அவர் மனிதர்களை தாண்டி வேற ஒரு ஆளாவுமே பார்ப்பாங்க.
ம்.
ஸோ எனக்கு ஆனா சிவனை ரொம்பவே பிடிக்கும்.
ம்.
ஸோ அதனால நான் சிவனையே வச்சுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த இதெல்லாம் சென்டிமெண்ட் எனக்கு பிடிக்கும், அதனால வச்சு வழி போடுறேன். எனக்கு வர விஷயங்கள் கண்டிப்பா அவர் கொடுத்துருவாரு, நானும் கொண்டு வந்துருவேன்றது என் நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம்.
ஸோ ஜென்ரலா மக்கள் இடத்துல என்னென்ன சாமிகள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கண்டிப்பா நிறைய பேர் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி லக்ஷ்மி நிறைய பேர் வைப்பாங்க.
ஆ.
அண்ட் குபேரர் கண்டிப்பா நிறைய பேர் வைப்பாங்க.
ம்.
அண்ட் இந்த லாஃபிங் புத்தான்னு சொல்லுவாங்க, அதுதான் நிறைய பேர் குபேரர்னு சொல்லி வாங்கி வச்சுப்பாங்க.
ஆ, ஓகே.
ஸோ அது சைனீஸ் லாஃபிங் புத்தான்னு சொல்லுவாங்க, ஹாப்பி மேன் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி வைப்பாங்க. அண்ட் ரெகுலரா இந்தியன் குபேரர், இப்போ இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, குபேரரும் குபேரர் மனைவி.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி செட்டா இருக்கு.
ஓகே.
ஸோ பொற்காசுகள் வந்து இங்கெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு இது. ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். பசு கண்ணுக்குட்டி வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
கற்பக விருட்சம் மரம் வாங்கி வைக்கலாம், விருட்சமா இருக்கணுன்றதுக்காக.
ஓகே.
விநாயகருமே வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ இது இவங்க எல்லாமே வந்து பணம் செல்வத்துக்கான கடவுள்கள்னால இவங்களை வச்சு வழிபடலாம்.
ஓகே. ஸோ இப்போ பொதுவா வந்து ஆஹ் சிவன் மட்டும் தனியா வாங்கக்கூடாது, சிவனும் பார்வதியும் வந்து சேர்ந்துதான் வாங்கணும் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் ஏன் அவங்கள பிரிக்கிறீங்க? ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்னாவே வழிபடுங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான சிலைகளும் உங்ககிட்ட இருக்கா?
தனித்தனியாவுமே இருக்கு, சிவன் தனியாவுமே இருக்கு, சேர்ந்த மாதிரியும் இருக்கு. அண்ட் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற சாய்ஸ் தான்.
ஆ.
ஒவ்வொருத்தவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம அவங்க கிட்ட ரொம்ப திணிக்கவும் முடியாது. அவங்க ஒரு மைண்ட் செட்ல வந்திருப்பாங்க, ஜோடியா தான் வாங்கணும்னு வந்திருப்பாங்க.
ம்.
அவங்க கிட்ட இல்ல தனியா வாங்கி வைங்கன்னு சொல்ல முடியாது. தனியா வாங்கி வரவங்க கிட்ட தனியா வாங்காதீங்க, ஜோடியா வாங்கி வைங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க ஏதோ யாரோ சொல்லி வந்திருக்கலாம், இல்ல அவங்க ஒரு பட்ஜெட்ல வந்திருக்கலாம். நம்ம அவங்க கிட்ட போய் திணிக்க முடியாது. அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வச்சிருவோம்.
ம்.
கலெக்ஷன்ஸ் தனியாவும் இருக்கு, ஜோடியாவும் இருக்கு. அவங்களுக்கு எந்த மாதிரி வேணுன்றதையும் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா முருகர் வந்து சில பேர் வந்து முருகரை வாங்கிட்டு போனாங்கன்னா முருகரை தனியா வாங்கக்கூடாது, அப்ப அவங்களுடைய மனைவிகள் என்ன என்னாங்க, தனியா போயிட்டாரு, தனியா பிரிச்சுறீங்க, நம்ம குடும்பமும் பிரிச்சோம்.
ம். ஆ, ஓகே. ஆ.
ஸோ இந்த மாதிரி கற்பனை கதைகள்லாம் நிறைய நம்ம மக்கள் வந்து உருவாக்குறாங்க.
ம். ம்.
ஸோ அதை தனியா வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, வள்ளி தெய்வானையோடய சேர்ந்து வாங்குறவங்களுமே இருக்காங்க. ஸோ ஓகே, நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யுங்க, மற்றவங்க சொல்றதை கேட்காதீங்க.
ஓகே.
நம்ம நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ, என்ன பிடிச்சிருக்கோ, எது வேணும்னு தோணுதோ அது மட்டுமே செய்யணுன்றது தான் நம்ம அட்வைஸ் பண்றது.
ஓகே. ஸோ நிறைய பெருமாள் அவர்களுடைய சிலைகளும் வந்து இருக்கு. ஸோ ஆனா இது ரெண்டுமே வந்து ரொம்ப யூனிக்கா வித்தியாசமா இருந்தது பாக்குறப்போ.
ஆமா, ஆஹ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருமாள் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு.
ஸோ இதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
அண்ட் பெருமாள் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
சின்ன சைஸா இருக்கட்டும், ஆறு அடி வரைக்குமே வாங்குற கஸ்டமர்ஸ் சிவனை காட்டிலும் மற்ற கடவுள்கள் காட்டிலுமே பெருமாளுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுல அதிகமா வாங்கக்கூடிய விக்கிரகம் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த இந்த விக்கிரகம் தான் அதிகமா வந்து கஸ்டமர்ஸ் வாங்குவாங்க.
Okay.
ஸோ இதுல யூனிக்னஸ் என்னன்னா இந்த ரெண்டு சைட்லயும் வந்து ஒரு துணியோ இல்லை பூ மாலையோ ஆடுற மாதிரியே ஒரு இது இருக்கும். அண்ட் அதோடைய ஃபேஸ் முக பாவனைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா சிரிச்ச முகமா, ரொம்ப கிளியரா அழகா அந்த ஒரு கார்விங்கும் வந்து ரொம்ப டீட்டெயில்டா பண்ணியிருப்பாங்க.
Okay.
ஸோ அதுதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டி. பின்புறம் இந்த மாதிரியும் முன்புறம் இந்த மாதிரி.
Okay. So original Perumal வந்து எந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்தா இருப்பாரோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு.
and ஆமா ஆமா அந்த அளவுக்கு இருப்பாரு. அண்ட் அதே மாதிரி தான் இவரும். ஸோ இதுலயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லயும் வந்து இந்த மாதிரி இருக்கும், அழகா வந்து சங்கு சக்கரத்தோட.
ஓகே.
இதோடைய இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா பின்னாடி வந்து இந்த மாதிரி நாமம் வச்சிருக்காங்க.
ஓகே.
பின்னாடி ஒரு பெரிய நாமம், அதுக்கு முன்னாடி வந்து பெருமாள் வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி ரொம்ப ஒரு மூணு நாலு இன்ச்சு உயரத்துல பீடம் வச்சு அது அழகா நின்றுட்டு இருக்க மாதிரியான தோற்றம் அது.
ம். ஓகே. சத்தம் கேட்கும் போதே ஒரிஜினல் சங்குல வாசிச்சா என்ன ஒரு சவுண்ட் வருமோ அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆமா,
சோ இது என்ன மெட்டல்ல சார் பண்ணிருக்கு?
இது வந்து பிராஸ்லேயே செஞ்சிருக்கு. இது வந்து நம்மளுடைய பித்தளையில ஒரிஜினல் சங்கு எப்படி ஃபார்ம் ஆயிருக்குமோ, உள்ள அந்த வளைவுகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ஒரிஜினலா ஐ மீன் ஆர்டிஃபிஷியலா பித்தளையிலே செஞ்சிருக்காங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ அண்ட் அது அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா விஷ்ணுவும் லக்ஷ்மியும் இருக்கிற மாதிரி, ஆஹ் ஆதிசேஷன் இருக்கிற மாதிரி ஒரு கார்விங் ஒர்க்கு மேலே அண்ட் அப்படியே வந்து சங்கு வடிவத்தில் அப்படியே இருக்கும்.
ம். ஆ.
இங்கே வந்து நாதம் நல்லாவே வரும்.
ஓகே.
இப்போ நேச்சுரலா சங்குகள் என்ன என்ன நாதம் வருமோ அதே நாதம் இதுலயுமே வரும்.
ஓகே.
அண்ட் இது லைஃப் லாங் எவ்வளவு ஹெவியா இருக்கு பாருங்க. லைஃப் லாங் பல ஜெனரேஷன் வந்து அப்படியே யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா ரொம்ப வெயிட்டாவே இருக்கு. நாங்க சங்கு எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க சங்கு வாங்கினோம் அப்படின்னா அதை காதுல வச்சு கேட்போம். அந்த கடல் அலையோட சத்தம் வந்து கேட்கும்.
ம் ஆமா ஆமா, கண்டிப்பா கேட்கும், வச்சு பாருங்க.
அது இதுல கேட்க முடியுமா சார்? என்ன சார் சொல்றீங்க? கே உண்மையாவே கேக்குதே.
ஆமா,
கே அது எப்படி சங்கு ச வந்து ஒரு இயற்கையா கடல்ல இருந்து வர்றத சதுல அலைகள் வந்து கேட்கறது இயற்கை அப்படின்னு சொல்லலாம். சோ இது வந்து ஆக்சுவலா ஒரு ஆர்டிபிஷியலா செஞ்ச ஒரு விஷயம்.
ஆர்டிஃபிஷியலா செஞ்சிருக்கிறாரு.
சோ அவ்வளோ தத்ரூபமா அந்த கடல் அலைகள் கூட உள்ள கேக்குற மாதிரி எப்படி?
அந்த சங்கு எப் எப்படிலாம் உள்ள வளைஞ்சு இருக்குமோ அதை அப்படியே டிசைன் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கனால, ஸோ அதுல என்ன கிடைக்குமோ அது எல்லாமே இதுலயும் கிடைக்கும்.
பொதுவா நம்ம வந்து ஒரு கடைக்கு போறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நம்மளோட கண்ணுக்கு வந்து ரொம்ப அழகா யூனிக்கா வந்து தெரியும்.
ம்
ஆனா உங்களோட ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே யூனிக்கா தான் இருக்கு.
நன்றி
சோ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கடவுளும் வந்து ஒவ்வொரு நுணுக்கமா சில விஷயங்கள்லாம் அவ்வளோ பார்க்க கிளியரா வந்து தெரியுது. சோ இவ்வளோ ஒரு விஷயம் இத்தனை கடவுள்களுக்கு மத்தியில வந்து உங்களோட இந்த ஒரு பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி சோ நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.